அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, இயேசுனுடைய ஆசீர்வாதத்தினால நம்ம எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறோம். நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நல்லா இருக்கீங்கல்ல? கவலையே படாதீங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களுக்காக தான் ஜெபிக்க நம்ம எல்லோரும் இணைந்து இந்த காணொளி மூலமாக வாரந்தோறும் சந்தித்து கொண்டு இருக்கிறோம். குறிப்பாக சனிக்கிழமை இந்த காணொளி உங்களுக்கு வந்திருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை நடக்கின்ற திருப்பலியில உங்களுக்காக சிறப்பாக நான் ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன். நிறைய அற்புதங்கள், அதிசயங்களை தொடர்ந்து ஆண்டவர் நமக்கு தந்துகிட்டே இருக்கிறாரு. நிறைய பேருக்கு பல்வேறு விதமான புதுமைகளை ஆண்டவர் நமக்கு நடத்திக்கிட்டே இருக்கிறார். அது நம்முடைய வாட்ஸ்அப் குழுல நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அன்பு மக்களே, இந்த வாட்ஸ்அப் குழுக்கள்ல யாரெல்லாம் சாட்சியத்தை பகிர்ந்து கொண்டீங்களோ அவங்க எல்லாரும் தயவு செய்து உங்களுக்கு ஆண்டவர் இந்த ஜெப நிகழ்ச்சி வழியாக, JESUS SPEAKS இதன் வழியாக உங்களுக்கு செய்த அற்புதங்களை இங்கேயும் நீங்க ஆண்டவருக்கு சாட்சியா பகிர்ந்து கொள்ளுங்க. அது இன்னும் பெரிய அளவுல ஆண்டவருக்கு நம்ம மகிமைப்படுத்துவது போல இருக்கும். அதை நீங்க வந்து அஹ், கண்டிப்பா செய்யணும் அப்படின்னு சொல்லி உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது கீழே கமெண்ட்ல அஹ், நீங்க என்ன பெற்றுக்கொண்டீங்களோ, அந் அதுவும் குறிப்பா இந்த நிகழ்ச்சியின் வழியாக என்ன பெற்றுக்கொண்டீங்களோ அதை நீங்க ஆண்டவருக்கு ஒரு சாட்சியா சொல்லணும் அப்படின்னு நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு மக்களே, ஆஹ் தேவையில் இருப்பவர்கள் உங்களுடைய ஜெப கருத்துக்களை கீழே கமெண்ட்ல எழுதுமாறும் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஜெப குழுல இணையணும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறவங்க, ஏன்னா தினமும் நான் அதுல ஜெபம் அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ஜெப குழுல இணையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் லிங்க் நான் கீழே கொடுக்கிறேன், நீங்க சேர்ந்து கொள்ளலாம். வாங்க இப்போ நம்ம ஜெபிக்கலாம். என்னுள் இருக்கும் அருப்பெரும் சுடரே, என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். என் அன்பு இயேசுநாதா, எனக்கு உம்மை பற்றி எடுத்துரைக்க நாத்தான். இப்பொழுது அன்பு மக்களே, நீங்கள் உங்களை தயார் செய்ய போறீங்க. இறைவாக்கினர் சாமுவேல் சொன்ன அந்த வார்த்தை, இதை நீங்க இப்போ மட்டும் இல்ல, எப்பொழுதுமே நீங்க இந்த வார்த்தையை சொல்லலாம். இருந்தாலும் இப்போ இந்த வார்த்தையை நீங்க சொல்லி உங்களை நீங்க தயார்படுத்துங்க. ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கின்றேன். ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கின்றேன். அன்பு மக்களே, நம்முடைய வாழ்க்கையில நிறைய நேரத்துல நம்ம சோர்ந்து போயிருப்போம். காரணம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்திருக்கும், ஏதாவது ஒரு தீமை நடந்திருக்கும், இல்லைன்னா எதிர்காலத்தை குறித்து ஒரு பயம் இருக்கும். ஆஹ் ஒரு பரீட்சை எழுத போறோம், ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போறோம், இல்ல நம்ம வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன், ஆனா கையில காசு இல்லை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கும். எல்லாருக்குமே இன்னைக்கு சிக்கல் உண்டு. நம்ம எல்லாரும் ஆஹ் நம்ம புனிதர்களோ அல்லது வானதூதர்களோ கிடையாது, நம்ம எல்லாருமே மனிதர்கள். இந்த மனிதர்களுக்கு இந்த பிரச்சனைகள் என்பது எப்பொழுதுமே உண்டு. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர், மகனே மகளே, நீ ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற, ரொம்ப பயந்து போயிருக்கிற, ரொம்ப அசைக்கப்பட்டிருக்கிற, அப்படியே ஷேக்காவி போயிருப்போம். அப்படியே அந்த பிரச்சனைகள் வரும் பொழுது அப்படியே நம்ம கை காலெல்லாம் நடுங்கும். அந்த மாதிரி ஒரு சூழல்ல ஆண்டவர் இன்னைக்கு நம்மளை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த வார்த்தையை தான் நம்ம இப்போ வாசிக்க போறோம். திருப்பாடல்கள் அறுபத்தி இரண்டு இரண்டு. இங்க சங்கீத ஆசிரியர் ரொம்ப அருமை எழுதுகிறார் மக்களே. இது நம்ம எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கை பாடமாக இருக்க வேண்டும். இன்னைக்கு மட்டும் இந்த வார்த்தையை நீங்க சொல்லி ஜெபிக்க கூடாது. உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனை வருதோ அப்பொழுதெல்லாம் இந்த வார்த்தையை சொல்லி நீங்க ஜெபிக்கணும் அப்படின்னு உங்களை நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். வார்த்தை என்ன அப்படின்னா, உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அவரே, என் கோட்டையும் அவரே, எனவே நான் சிறிதும் அசைவுறேன்.
செம்ம வார்த்தை இல்ல? என்னுடைய கற்பாறை, என்னுடைய அடித்தளம் கற்பாறையின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நான் அசையவே மாட்டேன். எனக்கு அடைக்கலம் அந்த ஆண்டவர் தான், எனக்கு மீட்பு என் ஆண்டவர் தான் அப்படின்னு நான் நம்பிட்டேன் அப்படின்னா எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நம்மளை யாருமே அசைக்க முடியாது. நம்ம எதுக்குமே சோர்ந்து போக மாட்டோம், நம்ம எதுக்குமே பயப்பட மாட்டோம். அன்புமக்களே, என்னுடைய வாழ்க்கையில இதை குறித்து நிறைய விடயங்களை சாட்சியமாக என்னால சொல்ல முடியும். நம்ம சின்ன சின்ன பிரச்சனைகளையும் அது எனக்கு மட்டும்தான் வந்திருக்கு, எனக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனையை ஆண்டவர் கொடுத்துட்டாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தளர்ந்து போயிருவீங்க, அசைந்து போயிருவீங்க, இல்லாமே போயிருவோம். ஒரு கட்டத்துல நம்மளால ஓட்டத்துல ஓட முடியாது இந்த வாழ்க்கை ஓட்டத்துல. ஆனா அதே வேளையில எனக்கு இந்த பிரச்சனை வந்தாலும் என்னுடைய கற்பாறை என் ஆண்டவர், என்னுடைய மீட்பு அடைக்கலம், I take refuge in him அப்படின்னு சொல்லி அவருடைய கரத்துல எல்லாத்தையும் விட்டுட்டோம் அப்படின்னு வைங்களேன், எவ்வளவு பிரச்சனை பெருசா வந்தாலும், மலை போல பிரச்சனை வந்தாலும் சாதாரண பனி துளி போல அது மறைந்துரும், மறைந்துரும். கண்டிப்பா அதை நம்முடைய பெரியவர்கள் நிறைய பேர் இதை நீங்க உணர்ந்திருப்பீங்க. இந்த விடயத்தை நீங்க உங்க பிள்ளைகளுக்கு இன்னைக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். கவலைப்படாதீங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஸ்ட்ரெஸ்ல இருக்கலாம், எவ்வளவு பெரிய டிப்ரெஷன்ல இருக்கலாம், ஆனா ஆண்டவர்கிட்ட அதை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற அந்த ஸ்ட்ரெஸ், நமக்கு இருக்கிற அந்த டிப்ரெஷன், நமக்கு இருக்கிற அந்த கவலை எல்லாம் அப்படியே குறைஞ்சிரும். ஆண்டவர் இன்னைக்கு இதை தான் சொல்றாரு. இதை நிறைய நம்முடைய புனிதர்கள், நம்முடைய முன்னோர்கள் அனுபவித்திருக்கிறாங்க. நான் அனுபவித்திருக்கிறேன், நீங்களும் நிறைய நேரத்துல அனுபவித்திருப்பீங்க. ஆனாலும் ஒரு பிரச்சனை வரும் பொழுது இந்த வசனம் நம்ம மண்டைக்குள்ள உதிக்க மாட்டேங்குது இல்லையா? ஏன் ஆண்டவர் என்னைய பாத்துக்கிடுவாரு, அவர் தான் எனக்கு அரணா இருக்கிறாரு, அவர் தான் எனக்கு கோட்டையா இருக்கிறார், அவர் கற்பாறையா இருக்காரு. ஆனா அவர் மேல நான் என்னுடைய நம்பிக்கையை வச்சிருக்கிறேன் அப்படின்னா நான் ஒரு பொழுதும் அசைய மாட்டேன், நான் ஒரு பொழுதும் கலங்க மாட்டேன். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்னை யாரும் ஒன்னும் செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கை வந்துடுச்சு அப்படின்னா you are really the child of Jesus. அதனால் அன்பு மக்களே, இந்த ஒரு விடயத்திற்காக இன்று சிறப்பாக ஜெபிப்போம். எவ்வளவு பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில வந்தாலும் நீங்க கலங்கக்கூடாது, அசையக்கூடாது. கண்களை மூடுவோமா? ஜெபிப்போமா? படைத்து பாதுகாத்து வழி நடத்தி கொண்டிருக்கிற இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளுக்காக, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி. இதோ என்னுடைய அன்பு பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உம்முடைய பாதம் வைத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. நீர் மட்டும்தான் எங்களுக்கு கற்பாறை, நீர் மட்டும்தான் எங்களுக்கு அடைக்கலம், கோட்டை, மீட்பு. உம்மாலன்றி மீட்பு எங்களுக்கு கிடையாது, உம்மாலன்றி விடுதலை எங்களுக்கு கிடையாது. உம்மை தவிர யாராலும் எங்களுக்கு வலிமை ஊட்ட முடியாது, வெற்றியை தர முடியாது. நான் சோர்ந்து போயிருக்கிறேன். என் கணவனை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, என் வேலையை குறித்து, என் எதிர்காலத்தை குறித்து அசைஞ்சு கிடக்கிறேன்.
என்னை எப்படியாவது உறுதிப்படுத்தும். எனக்கு மீட்பு நீங்க தானே, என்னுடைய கற்பாறை நீங்க தானே, என்னுடைய அடைக்கலம் நீங்க தானப்பா. எனக்கு நீரே துணையாக வாரும். எனக்கு முன்னாடி போகும், நான் எங்கெல்லாம் போறேனோ அங்கெல்லாம் என் கூடயே வாருங்க ஏசப்பா. என்னை வழி நடத்துங்க, என் கையை பிடிச்சு என்னை தூக்கி விடுங்க. என்னால முடியல, பல துன்பங்கள், துயரங்கள், குழப்பங்கள், வீட்டுல சமாதானம் இல்லை, சண்டை, உடம்புல பல நோய்கள், குடிகார கணவன், பிள்ளைகளால் தொல்லை. முடியல ஏசப்பா, முடியல. என்னை கைவிட்டுறாதுங்க, என்னை புடிச்சுக்கோங்க, என்னுடைய வலக்கரத்தை பிடிச்சு என்னை வழி நடத்துங்க, நீங்க என் கூடயே இருங்க. என்னுடைய நம்பிக்கையை ஃபுல்லா உங்க மேல வைக்கிறேன் ஏசப்பா, ஃபுல்லா வைக்கிறேன். நீர் மட்டும் எனக்கு போதும், நீர் மட்டும் எனக்கு துணையா இருந்தா போதும். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க அதை பார்த்துக்கிடுவீங்க. நம்பிக்கை எனக்கு இன்னும் அதிகமாக்கும். என் நம்பிக்கை எல்லாத்தையும் உங்க மேல வைக்கிறேன். என் நம்பிக்கை, என்னுடைய அடைக்கலம் எல்லாத்தையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறேன். நீர் பார்த்துக்கொள்ளும். அன்பு மக்களே, கண்டிப்பா நீங்க கவலையே பட வேண்டாம். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்துக் கொள்வார். நீங்க எங்கேயுமே அசைய மாட்டீங்க. உங்களை யாருமே அசைக்க முடியாது. ஆண்டவர் மேல நம்பிக்கை வைங்க. உங்களை யாராலையும் அசைக்க முடியாது. God bless you.